ஒன்றிய பாஜக அரசின் கடந்த ஐந்து ஆண்டு ஆட்சியில் ஊழல் அதிகரித்து விட்டதாக நாட்டு மக்களில் ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் கருதுவதாக ஆய்வு முடிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தேர்தலில் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு ஆகியவை முக்கிய பிரச்சினைகளாக இருக்கும் என்றும் கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கிறது.
சிஎஸ்டிஎஸ் லோக்நீதி என்ற அமைப்பு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் தேர்தலின் போதும் தேர்தலுக்கு இடையிலும் நாட்டின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி முடிவுகளை வெளியிட்டு வருகிறது. ஐந்து முக்கிய பிரச்சினைகளை முன்வைத்து அண்மையில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வேலையின்மையே முக்கிய பிரச்சினை என்றும் இருபத்தி மூன்று சதவீதம் பேர் விலைவாசி உயர்வே முக்கிய பிரச்சினை என்றும் தெரிவித்துள்ளனர். மூன்றாவதாக நாட்டின் வளர்ச்சியே நடப்பு தேர்தலில் முக்கிய பிரச்சினை என பதிமூன்று சதவீதம் பேரும் ஊழலே முக்கிய பிரச்சினை என எட்டு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஊழல் அதிகரித்து விட்டதாகவும் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தினர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
போன தடவை வந்து நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் மக்கள் வந்து கரப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது, கூடியிருக்குன்னு சொன்னாங்க இரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நம்பர் வந்து ஐம்பத்தைந்து சதவீதமாக இருக்குது. ஸோ ஐம்பத்தைந்து சதவீத மக்கள் வந்து கரப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு வந்து காரணம் அதுவும் இந்த இதில் வந்து அவங்க கேட்கல. பட் என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இந்த இஷ்யூனால வந்து மக்கள் வந்து கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தோன்றுறது எனக்கு.
விலைவாசி உயர்வு மற்றும் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு ஒன்றிய அரசே காரணம் என இருபத்தி ஓரு சதவீதம் பேரும் மாநில அரசே பொறுப்பு என பதினேழு சதவீத மக்களும் தெரிவித்துள்ளனர். வேலையில்லா திண்டாட்டம் என்பது முக்கிய பிரச்சினையாக உள்ளதாக பெருநகரங்களில் அறுபத்தி ஐந்து விழுக்காட்டினரும் கிராமப்புறங்களில் அறுபத்தி இரண்டு விழுக்காட்டினரும் நகரங்களில் ஐம்பத்தி ஒன்பது விழுக்காட்டினரும் தெரிவித்துள்ளனர். ஆண்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேரும் பெண்களில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும் வேலை கிடைப்பது மிக கடினமாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். பனிரண்டு சதவீதம் பேர் மட்டுமே வேலை சுலபமாக கிடைப்பதாக கருத்து கணிப்பில் கூறியுள்ளனர். வேலையின்மையால் அறுபத்தி ஒன்பது சதவீத இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது இந்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிடர்கள் அறுபத்தி மூன்று சதவீதம் பேரும் பழங்குடி மக்களில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்தினரும் வேலையில்லா திண்டாட்டம் முக்கிய பிரச்சினை என கூறியுள்ளனர். உயர்சாதி இந்துக்களில் பதினேழு சதவீதம் பேர்தான் எளிதாக வேலை கிடைப்பதாக கூறியுள்ளது கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ஏழை மக்களில் எழுபத்தி ஆறு சதவீதம் பேர் விலைவாசி உயர்வே இந்த மக்களவைத் தேர்தலின் முக்கிய பிரச்சினை என கருத்து தெரிவித்துள்ளனர். இஸ்லாமியர்களிலும் எழுபத்தி ஆறு சதவீதம் பேரும் பட்டியல் வகுப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பேரும் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்து வருவதாக கூறியுள்ளனர்.
வேலைவாய்ப்பு பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து அது பொறுப்பு யாருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பா இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பான்னு கேட்டதுக்கு, ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரோல் இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மக்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து பொறுப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இப்போ என்ன டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ் ஆஃப் பீப்புளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க முஸ்லிம்ஸ், ததி தலித்ஸ், ஆதிவாசிஸ் இந்த மூணு இப்போ செக்மெண்ட் இந்த இந்த மூணு செக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப அதிகமாக வந்து இந்த இஷ்யூ வந்து இப்போ பெரிய பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வு.
அனைத்து தரப்பு மக்களிடமும் நடத்திய கருத்து கணிப்பில் அனைத்து பொருட்களின் விலையும் உயர்ந்து விட்டதாக எழுபத்தி ஓரு சதவீதம் பேர் குறிப்பிட்டுள்ளனர். அயோத்தி ராமர் கோயில்தான் முக்கிய தேர்தல் பிரச்சினை என எட்டு சதவீத மக்கள் கூறிய நிலையில் இரண்டு சதவீதம் பேர் மட்டுமே இந்துத்வா தேர்தல் பிரச்சினையாக இருக்கும் என கூறியுள்ளனர். இதனால் இந்த இரண்டு அம்சங்களும் மக்களவைத் தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.